வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிருப்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் சூரியன், சனி மற்றும் பிற கிரகங்களின் ஏறு வரிசையில் ரிஷப ஜாதகர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இருக்கிறது என்பதை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ரிஷபராசியின் மக்களின் ஜாதகம் ஒரு கலவையான வாய்ப்புகள் மற்றும் சவால்களை வழங்குகிறது. ரிஷப வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களின் குறிப்பிடத்தக்க மகிழ்ச்சியையும் அவர்களின் தொழில் வேலை முன்னேற்றத்தையும் அனுபவித்து வாழ்வார்கள் என்றும் நம்பப்படுகிறது. மற்ற அறிகுறிகள் வழியில் சில ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடிய சூழலும் சூரியன், சனி மற்றும் பிற கிரகங்களின் இயக்கங்கள் இந்த ஆண்டு முழுவதும் இந்த ஜாதகர்களுக்கு நல்லதொரு விளைவுகளை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் தெரிகிறது. வியாழன், சனி மற்றும் ராகு, கேது போன்ற கிரகங்களின் நிலை மற்றும் அதனது இயக்கம் ரிஷபராசி மக்களுக்கு பல நல்ல நிகழ்வுகளை கொண்டு வந்து சாதகமாகவும் பாதகமாகவும் இருக்கிறது. இதனால் நன்மையான கூறுகள் செழிப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை பொருளாதாரத்தில் கொண்டு வரக்கூடும். செல்வம் மற்றும் விரிவாக்கத்தின் கிரகம் என்று அழைக்கப்படும் வியாழனின் இயக்கம் சில துறைகளில் பொருளாதார வளர்ச்சியை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இருப்பினும் சில கிரகங்களின் ஏழு வரிசையின் தாக்கங்கள் அதன் போது சிலது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ரிஷபராசி ரிஷபராசி மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் பல்வேறு வாழ்க்கை சமயங்களில் வாழ்க்கை தளங்களில் சில மாறும் மாற்றங்களின் ஆண்டாக இருக்கும். மிதுனம் மற்றும் கடகராசியில் வியாழன் சஞ்சரிப்பதால் ரிஷபராசி மக்களின் தொழில் விரிவாக்கம் மற்றும் வளர்ச்சி வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். நல்லதொரு முன்னேற்றத்தை அனுபவிக்கலாம். எனினும் கவனமாக இருந்து அறுவடை செய்ய வேண்டும். இருப்பினும் மீனத்தில் சனி பகவான் இருப்பதால் தங்களின் தொழில் வளர்ச்சியில் வரும் தடங்களை கடக்க அதிக விடாமுயற்சியும் எச்சரிக்கையுடன் நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ரிஷபராசி மக்களுக்கு சிம்மத்திலும் கும்பத்திலும் கேதுவிலும் கேதுவிலும் மற்றும் ராகுவின் சஞ்சாரம் தங்களின் மன உறுதியற்ற தன்மைக்கு மத்தியில் தொழில் முடிவுகளில் தூண்டுதல்களில் சற்று எச்சரிக்கையாக மற்றும் அனுசரிப்பும் அவசியமாகிறது. சிந்தித்து செயல்பட வேண்டும், சீர்தூக்கி செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். ரிஷபராசி மக்களுக்கு நிதி ரீதியாக குரு பகவான் வியாழனின் செல்வாக்கு விவேகமான முதலீடுகள் மூலம் நிதி ஆதாயங்களை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அதற்கு ஒன்று அவர் அதற்கு தகுந்தாற்போல் குரு பகவானும் உங்களுக்கு சரி செய்ய முனைவார். இருப்பினும் சனியின் இருப்பு என்பது சாத்தியமான தடைகளை கடந்து செல்ல கவனமாக உங்களின் வரவு செலவு திட்டத்திற்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று உங்களை சனி பகவான் எச்சரிக்கிறார்.
ரிஷபராசி மக்கள் தங்களின் செலவுகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் உங்களின் ஊக வணிக முயற்சிகளை நீங்கள் முடிந்தவரை தவிர்ப்பது நலமாக இருக்கும். நேர்மையான உழைப்பு, அது சார்ந்த விடாமுயற்சி உங்களை பெரும் தனக்காராக உயர்த்தும். ரிஷபராசி மக்களின் உறவை பொறுத்தவரையில் குருபகவான் வியாழனின் பயிற்சியின் பரிமாற்றமானது மேம்பட்ட தகவல் தொடர்பு மற்றும் உறவில் நல்லதொரு நல்லிணக்கத்தை வளர்க்கும் வகையில் குரு பகவான் உங்களுக்கு உதவி செய்வார். எனினும் ரிஷபராசி மக்களின் ஜாதகப்படி தங்களின் கிரக ஏறு வரிசையில் ஜாதகத்தில் சனியின் பெயர்ச்சியினால் உங்களின் பொறுமை மற்றும் சோதனைக்கு நீங்கள் உட்படுத்தப்படலாம், ஆட்படப்படலாம். இந்த போக்குவரத்தின் போது தங்களின் நெகிழ்வுத்தன்மை மற்றும் திறந்த தகவல் தொடர்பு ஆகியவற்றின் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் சில எதிர்பாரா எதிர்பாராத மாற்றங்கள் உருவாக்கி உங்களை சங்கடத்தில் சார்த்தும். ஆகவே இந்த நேரத்தில் சற்று நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த வருடம் சனியுடைய பயிற்சியானது என்பது உங்களுக்கு உங்களின் கவனத்தையும் எச்சரிக்கையும் அதை கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் ரிஷபராசி மக்களுக்கு தங்களின் உடல்நலத்தில் தேவைக்கேற்ப ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிப்பது மிகவும் அவசியமாகிறது. காரணம், மேற்கூறிய கிரகங்களின் செயல்பாடுகளால் தங்களுக்கு மன அழுத்தம் தொடர்பான சிக்கல்கள் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். ஆகவே சற்று எச்சரிக்கையாக இருந்து செயல்படுவது மிகுந்த நன்மை பயக்கும். அதனால் உங்களுடைய பொருளாதாரத்தை உங்களால் காப்பாற்றி உங்களுடைய எண்ணங்களை திட்டமிட்டபடி செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது என்பதை உணர மன மகிழ்ச்சி அளிக்கும். பொதுவான தகவலாக பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசி மக்களின் தொழில் வாழ்க்கையில் புதிய உயரங்களை அடைவார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் கடகராசி மக்களின் வாழ்க்கையில் பல நல்ல விதமான மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷராசி மக்களின் வாழ்க்கையில் செய்தொழில் வளர்ச்சியை காணும் நேரத்தில் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் பயணம் செய்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிம்மராசி மக்கள் தங்களின் ஆரோக்கியத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். ஆகையால் மிகவும் கவனமுடன் மருத்துவரின் கண்காணிப்புப்படி மற்றும் அவரின் ஆலோசனையுடன் செயல்படுவது அவசியமாகிறது. இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் நலமுடன் வளமுடன் தேக திரகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம். நன்றி.